G O number one forty nine cancel ஆயிருமா? ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெட் பாஸ் பண்ண எல்லாருக்குமே போஸ்டிங் போட்டுருவாங்களா? அப்படி போஸ்டிங் போகிறதா இருந்தால் எப்போ ஃபில் பண்ணுவாங்க? ஆல்ரெடி சொன்ன போஸ்டிங்கை விட அப்போ இன்க்ரீஸ் ஆகுமா? ஸோ இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமான பதில் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Athiyan Institute. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தான் sgt நியமன தேர்வு நடத்தி முடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி பேப்பர் டூ, அதாவது பிடி அசிஸ்டண்ட்கான நியமன தேர்வு முடிச்சிட்டாங்க. ஓகே, ஸோ போஸ்டிங் போட வேண்டிய சுச்சுவேஷனில் இப்போ இருக்கும். ஆனால் இப்போ என்னென்னா, திருச்சி இங்கெல்லாம் போராட்டங்கள் நடக்குது. யார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணவங்க எங்களுக்கு போஸ்டிங் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணுறாங்க ஒரு பக்கம். ஆல்ரெடி கோர்ட்டில் நானூற்றி பத்து பேருக்கு போஸ்டிங் போட்டதுக்கு அப்புறமா தான் நீங்கள் இப்போ நியமன தேர்வு வச்சு போஸ்டிங் போடணும் அப்படின்னு வேற ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த குழப்பத்து மத்தியில் எல்லாருமே கமெண்ட் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க, இண்டிவிஜுவலாக நம்மகிட்ட படிக்கிற எல்லாருமே கேள்வி கேட்குறீங்க. சரி, எப்போ sir cut off result cut off கொடுப்பாங்க, ரிசல்ட் வரும், கட் ஆஃப் போடுவாங்க, போஸ்டிங் போடுவாங்களா, குழப்பமாக இருக்கே அப்படின்ற கொஸ்டின் கேட்குறீங்க. ஸோ இது எல்லாத்துக்குமா தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், கவனிங்க. ஜிஓ நம்பர் ஒன் ஃபார்ட்டி நைனோட ஹிஸ்ட்ரி Cancel ஆகுமான்னு தெரியறதுக்கு முன்னாடி அதோட வரலாறு என்ன அப்படின்றது தெரியும். ஸோ எதனால் வந்துச்சு, ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்றது. ஏன் அப்படின்னா இதான் டேரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன வருத்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது டீச்சர்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்காங்க. அதாவது அப்டேட் மீன்ஸ் என்ன நடக்குது, எதுக்காக இந்த எக்ஸாம்ஸ்லாம் நடக்குது, எதனை என்னென்ன மொதல் ப்ராசஸ் நடந்துச்சு, ஏன் அதை Cancel பண்ணாங்க, ஏன் இந்த லெவலுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? So G O number one forty nine cancel ஆகணும் ஆகாது. ஸோ இதை பற்றி நமக்கு விருப்பமே இல்லைங்க. அதாவது இந்த வீடியோவில் சொல்ல போகிற ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி கொடுத்துறேனே, இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயங்கள் எங்களோட எதிர்பார்ப்பு இல்லை. சரிங்களா? ஸோ இதுதான் நடக்கணும்னு நாங்கள் ஆசைப்படலை. சரிங்களா? ஏன்னா வயிறு நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்காகவே சொல்லிடுறேன், இது வந்து நம்மளோட எதிர்பார்ப்பு இல்லை. ஆனால் சுச்சுவேஷனை டீச்சர்ஸ் புரிஞ்சுக்கிறணும், என்ன நடக்குது, என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படின்றது. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, sgt முன்னாடி, அதாவது டெட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நடந்துருச்சு உங்களுக்கு. இப்போ லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் எக்ஸாம் நடந்துருச்சு. அதுக்கு முன்னாடியே நியமன தேர்வு நடக்கும்னு சொல்லியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மந்த் எக்ஸாம் நடந்துச்சு. அதுக்கடுத்தது அதுக்கான நியமன தேர்வு எப்போ நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையில் நடந்திருக்குங்க. சரிங்களா? July twenty one. So period பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி மூணு ஃபுல்லாக ஒன் இயர் ஃபுல்லாக இருந்துச்சு. அங்கிட்டு ஒரு டூ மந்த்ஸ். ஓகே, நவம்பர், டிசம்பர், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபுல்லாக இங்கிட்டு ஒரு செவன் மந்த்ஸ், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இருந்துச்சு. ரெண்டு வருஷமாக திரும்ப திரும்ப நம்ம வீடியோவில் என்ன சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக எக்ஸாம் நடக்கும் சார், போராட்டம்லாம் நடக்குது, எக்ஸாம் கேன்சல் ஆயிரும் அப்படி இப்படின்னு நிறையா வதந்திகளை நம்பி படிக்கலை. படிக்காமல் ரெண்டு வருஷமாக படிக்காமல் இருந்துட்டு அடுத்து எக்ஸாம் போட்டோட நாலு மாதத்தில் உட்காந்து படித்து கட் ஆஃப் வரல, மார்க் எடுக்கலை, எக்ஸாம் டஃப், ரொம்ப மோசம், இப்படி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புன எல்லாருமே யார் அப்படின்னா இந்த கடைசியாக உட்காந்து படித்தவங்க. சரிங்களா? ஸோ அப்படிலாம் படித்தா அந்த போஸ்டிங் போக முடியாது. ஓகே, ஸோ அந்த டூ இயர்ஸ் ஒன் இயராவது படிக்கணும், ஒரு சிக்ஸ் மந்த் ரிவிஷன் பண்ணணும், அப்போ தான் நீங்கள் டீச்சர் ஆக முடியும். அது நீங்கள் எஸ்ஜிடியாக இருந்தாலும் சரி, பிடி அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை பிஜி trb படிக்கிறவங்க இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் minimum one and half years ஆகும். ஓகே, ஸோ அது தெரிஞ்சு படிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்பிக்கிட்டே இருக்காங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். ரைட், ஃபஸ்ட்டு இந்த வீடியோக்குள்ளே போவோம். ஒன் ஃபார்ட்டி நைனை பொறுத்த லெவலில் G O number one forty nine இது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டூ தௌசண்ட் எயிட்டீனில் தான் நமக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நியமன தேர்வு அப்படின்றது ஒன்று வச்சு தான் இனிமேல் போஸ்டிங் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றத ஓரலாக சொல்லிடுறேன், கவனிங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொத மொதல் டெட்டு தேர்வே நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு போராட்டம் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு டெட்டு நடத்தக்கூடாது, அடுத்து வெயிட்டேஜ் முறை இருக்கக்கூடாது, ரைட்லா? ஸோ இந்த போராட்டம் நடந்து தான் பத்து வருஷமாக இப்போ வரைக்கும் போஸ்டிங் இல்லை, இப்பயும் போராட்டம். சரிங்களா? புரியாத ஒரு போராட்டம். கவனிங்க, இது வந்து நம்ம கொண்டு வரலங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட முடிவு கிடையாது. என்சிடிஇ இருக்கு இல்லையா, என்சிடிஇ முடிவு பண்ணது, நேஷ்னல் கவுன்சில். ஓகே, ஸோ என்ன பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் உங்களுக்கு தெரியும் ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணாங்க, இலவச கட்டாய உரிமை சட்டம் அப்படின்றது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு ஆகஸ்ட் மந்தில் ஒரு சட்டம் பாஸ் பண்ணாங்க. என்ன அப்படின்னா ஆறு டு பதினாலு வயசில் இருக்க குழந்தைகளுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கணும், அதே மாதிரி ஆசிரியர்களோட தரம் அப்படின்றது நல்ல நிலையில் இருக்கணும், அவங்க தரம் வாய்ந்த ஆசிரியர்கள் நியமிக்கணும், அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒம்பது ஆகஸ்டில் உங்களுக்கு அந்த சட்டம் இயற்றப்பட்டது பார்லிமெண்ட்டில். ரெண்டாயிரத்தி பத்து ஆகஸ்டில் தான் என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னா பிஎட்டோ டிடிஎட்டோ படித்த டீச்சர்ஸ் வந்தாங்க அப்படின்னா அவங்கள அதை வச்சு போஸ்டிங் போடாமல் ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் எக்ஸாம் அப்படின்றது ஒன்று வச்சு தான் போஸ்டிங் போடணும். டெட் இந்த மாதிரிலாம் இருக்கணும், எப்படி நடத்தணும், எது இதுலேருந்து கொஷின் கேட்கணும், மல்டிபிள் சாய்ஸில் இருக்கணும். ஸோ அப்படிலாம் முடிவு பண்ணது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன். சரிங்களா? இப்போ முடிவு பண்ணி ரெண்டாயிரத்தி பதினொன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரியில் பிப்ரவரி மந்த் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் லெட்டர் பாஸ் பண்ணுறாங்க, கைட்லைன்ஸ் எப்படி எக்ஸாம் நடத்தணும், இந்த எக்ஸாம் வச்சு தான் போஸ்டிங் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைட்லைன்ஸ் பாஸ் பண்ணுறாங்க. ஓகே, அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது ஒரு குறைந்தபட்ச தகுதி, அதாவது டிடிஎட் பிஎட் படிச்சுட்டு வர்ற ஒரு டீச்சரை டெட் எக்ஸாம்ன்ற ஒரு குறைந்தபட்ச தகுதியாக இது இருக்கணும், அதாவது கம்பல்சரியாக இது இருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். அதாவது டெட் பாஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்கள எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி படியிலையோ இல்லை நீ இங்கே ஒரு எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போடுறதோ, ஸோ எதையாவது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கைட்லைன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதன்படி நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி, எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று நவம்பர் பதினஞ்சில் மொதல் மொதல் டெட் எக்ஸாம் ஒன்று அறிமுகப்படுத்துகிறாங்க. ஓகேவா? அதுக்கு முன்னாடி வர எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி படி தான் போஸ்டிங் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரிங்களா? ஓகே. ஸோ அப்படி அறிவிச்சிட்டு அதன்படி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூலை மாதம், நல்லா ஞாபகம் இருக்குது, ஜூலை பன்னெண்டு ஜூலை பன்னெண்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெட் எக்ஸாம் நடக்குது. காலையில் paper one, afternoon paper two. எப்போ? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூலையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்ஸாம் நடக்குது. அந்த எக்ஸாமுக்கான டைம் வந்து பாதி, இப்போ மூணு மணி நேரம் எழுதுறீங்களா, அதில் பாதி டைம் தான் கொடுத்தாங்க. அதனால நிறையா பேரால் அதில் பாஸ் பண்ண முடியல, ரொம்ப கம்மியாக. பேப்பர் ஒன்றை வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு பேர் சம்திங் பாஸ் பண்ணியிருந்தாங்க. பேப்பர் டூவில் ஒரு செவன் ஹண்ட்ரட் அறநூற்றி சாரி எழுநூற்றி அறுபதோ என்னமோ சம்திங் பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப கம்மியாக பாஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே போஸ்டிங் போட்டாங்க. ஓகே, அடுத்தது என்ன ஆயிடுச்சுன்னா, எங்களுக்கு டைம் கம்மியாக இருந்துச்சு, எங்களுக்கு திரும்ப ஒரு எக்ஸாம் வைங்க அப்படின்னு கேட்க ஒட்டியும் திரும்ப அதே வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே உங்களுக்கு அக்டோபர் மந்த், அதாவது பத்தாவது மாதம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அக்டோபரில் ஒரு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் திரும்ப ஒரு டெட்டு நடத்துனாங்க. அதில் வந்து ஓரளவுக்கு பேப்பர் ஒன்றில் பத்தாயிரத்துக்கு மேலே, பேப்பர் டூவில் ஒரு நைன் தௌசண்ட் வரைக்கும் பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு போஸ்டிங் போட்டாங்க. ஓகே, ஸோ இதுக்கு இடையில தான் என்ன பண்ணாங்கன்னா, டெட்டு வேணான்னு ஒரு பக்கம் போராட்டம். யார் அப்படின்னா, எங்களால் எழுத முடியல, இப்போ தான் படிச்சிருக்கோம், அதாவது நாங்கள் எப்பயோ சீனியாரிட்டியில் பதிஞ்சு வச்சோம், திடீர்னு எங்களை டெட்டு எழுத சொல்கிறீங்க, எங்களால் எழுத முடியாதுன்னு ஒரு போராட்டம் நடந்துச்சு. ஸோ இந்த குளறுபடிகளுக்காக தான் என்ன பண்ணாங்க, வெயிட்டேஜ் முறை அப்படின்ற ஒன்றை கொண்டு வந்தாங்க. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதி வெயிட்டேஜ் முறை அப்படின்ற ஒன்று அறிமுகப்படுத்தினாங்க. வெயிட்டேஜ்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் டிடிஎட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா டுவெல்த்து மார்க்கு, டிடிஎட்டில் எடுத்த மார்க்கு ப்ளஸ் டெட்டில் எடுத்த மார்க், இதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொண்டு வந்து வெயிட்டேஜ் பார்க்குறது. பிஎட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா டுவெல்த்து, டிகிரி, பிஎட், அப்புறம் டெட் மார்க், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வெயிட்டேஜ் போட்டு போஸ்டிங் போட்டாங்க. ஸோ அப்போ என்ன பிரச்சனையாச்சு அப்படின்னா, டெட்டு பா நாங்கள் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மார்க் எடுத்தோம், டுவெல்த்து மார்க்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணுறீங்க, நாங்கள் அப்போ வருஷம் படித்தவங்களாம் டுவெல்த்தில் எப்படி மார்க்கை இன்க்ரீஸ் பண்ண முடியும், அப்புறம் டெட்டில் நாங்கள் கஷ்டப்பட்டு மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டம் நடந்து போஸ்டிங் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சு ப்ராப்ளமாக போய்கிட்டே இருந்துச்சு. ஓகேங்களா? ஓகே. ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க என்ன நடந்துச்சு, ஒவ்வொரு ஸ்டெப்பாக எதுக்கு மூவ் பண்ணி போனாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ அப்படி தான் என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை அந்த வெயிட்டேஜை ஃபாலோ பண்ணி போஸ்டிங் போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணில். ஓகே, ஸோ இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் போஸ்டிங் போடும்போது ஒரு பிரச்சனை நடந்துச்சுங்க. அந்த பிரச்சனையை முதல் தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு தான் போஸ்டிங் கொடுக்கணும்னா அவங்களுக்கு தான் பாசிபிலிட்டி இருக்குது, அவங்களுக்கு தான் நாமளுமே சப்போர்ட் பண்ணுறோம், சரிங்களா? யார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னா தொண்ணூறு மார்க் எடுத்தால் தான் பாஸ் டெட்டில். அதான் புரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் தொண்ணூறு மார்க் எடுத்தால் தான் பாஸ். எக்ஸாம் அறிவிச்சாச்சு, எக்ஸாம் நடக்க போது அப்பையும் தொண்ணூறு மார்க் தான் பாஸு. எக்ஸாம் எழுதிட்டாங்க, அப்பையும் தொண்ணூறு மார்க் தான் பாஸு. ரிசல்ட் வந்துருச்சு, அப்பையும் தொண்ணூறு மார்க் தான் பாஸுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? அப்போ என்ன ஆயிடுச்சு, தொண்ணூறு மார்க்குக்கு மேலே எடுத்தவங்களாம் வேலைக்கு போகிற சந்தோஷத்தில் இருக்காங்க. யார்? தொண்ணூறுக்கு மேலே எடுத்தவங்களாம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ போஸ்டிங் போட போகிறப்ப போஸ்டிங் போட நல்லா புரிஞ்சுக்கோங்க, எக்ஸாம் நடத்துறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. எக்ஸாம்லாம் முடிஞ்சு ரிசல்ட்லாம் வந்து போஸ்டிங் போட போகிறப்ப எண்பத்தி ரெண்டு எடுத்தாலே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க, புரியுதுங்களா? அப்போ தொண்ணூறு எடுத்தவங்க, தொண்ணூறு தொண்ணூறுக்கு மேலே எடுத்தவங்க ரெடியாக இருக்காங்க, நம்ம போஸ்டிங் போக போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் எண்பத்தி ரெண்டு எடுத்தவங்க பாஸ்ன்னு சொல்ல விட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வெயிட்டேஜ் அப்போ வரைக்கும் வெயிட்டேஜ்னு ஒன்று இருந்துச்சு. ஓகே, அப்படி கால்குலேட் பண்ணும்போது இந்த எயிட்டி டூ நைன்ட்டிக்கு மேலே எடுத்த ஒரு சிலரால் வேலைக்கு போக முடியல. தப்பு தானே சொல்கிறது, புரியுதா? அவங்க தான் போஸ்டிங் போயிருக்கணும். என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அவங்கள முதல் போஸ்டிங் போட்டுட்டு மிச்சம் இருக்க போஸ்டிங்கில் பழையபடி எயிட்டி டூ எடுத்தவங்களாம் வாங்க, எயிட்டி டூ வரை எடுத்தவங்களாம் வாங்கன்னு சொல்லி போஸ்டிங் போட்டிருந்தா ப்ராப்ளம் இருந்திருக்காது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அப்படியே eighty two five percentage reservation யாருக்கு அப்படின்னா, ஓ அதாவது ஓசி பொது பிரிவுகளை தவிர பொது பிரிவை தவிர மிச்சம் எல்லாருக்குமே எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி எல்லாருக்குமே அந்த அஞ்சு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுத்ததுனால எட்டு மார்க் கம்மியாக இந்த எயிட்டி டூலேருந்து எடுத்தவங்க வெயிட்டேஜ் பார்த்து அதில் போஸ்டிங் போயிட்டாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தஞ்சு நூறு எடுத்தவர் வரைக்கும் வேலை கிடைக்கல. தொண்ணூத்தஞ்சு எடுத்தவங்களுக்கு நூறு எடுத்தவங்களுக்கு வேலை கிடைக்கல. ஆனால் அவங்க தான் வேலைக்கு போயிருந்துருக்கணும். ஏன்னா போஸ்டிங் பல்க் போஸ்டிங் போட்டாங்க. இவங்களை போட்டுட்டு அவங்கள போட்டிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்களுக்கு வேலை கிடைக்காம eighty two eighty three eighty four so இவங்களுக்குலாம் வேலை கிடைச்சிருச்சு. ஓகேவா? ஸோ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, எக்ஸாம் வைக்கிறதுக்கு முன்னாடியே அதை சொல்லியிருந்தால் பிரச்சனை இல்லை. எக்ஸாம் வச்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அதை சொன்னனால வேலைக்கு போக வேண்டிய ஒரு சிலர் போக முடியாமல் வேலை கிடைக்காம இருக்க வேண்டியவங்க வேலைக்கு போயிட்டாங்க, சிம்பிளாக சொல்லணும்னா. ஸோ அதுதான் பாதிக்கப்பட்டோம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் கண்டிப்பாக பரிசீலனை பண்ணணும், பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அவங்க அப்படி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி கோர்ட்டில் கேஸ் போட்டவங்களாம் இருக்காங்க. நீங்கள் போடலைன்னா இப்போ கூட ஃபைல் பண்ணலாம், ஃபைல் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் கவர்மெண்ட் கொடுக்கணும். ஆனால் இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ண எல்லாரையும் போஸ்டிங் போடு அப்படின்னு சொல்கிறது தவறான ஒரு புரிதல், தவறான ஒரு இது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாருங்கள், இந்த டேட்டா நம்மளோட டிபார்ட்மெண்ட் வெப்சைட்டில் இருக்குங்க, அதவே தான் டைரெக்டாக காமிக்கிறேன், ஏன்னா நம்பிக்கைக்குரியதாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக. ரைட், இப்போ பாருங்கள், நம்பர் வியூ ஆகுதா? ரைட், பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்றை பொறுத்தளவில், சாரி பேப்பர் ஒன்றில் பாஸ் பண்ணவங்க ஒரு முப்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர். எங்கே பாருங்கள், இருபத் ரெண்டாயிரத்தி பதிமூணு, அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணவங்க முப்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் பேப்பர் ஒன்றில். பேப்பர் டூவில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு பேர். ஸோ கிட்டத்தட்ட nearly seventy two thousand, correct தானே? ஸோ இவங்க இருக்காங்க. இத்தனை பேருக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. இதை வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வியாகவே வைக்கிறேன், பதில் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்க எல்லாருமே. ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ண எல்லாரையும் போஸ்டிங் போடுங்க. அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ண எல்லாருக்கும் போஸ்டிங் போட்டுட்டு தான் நீங்கள் நியமன தேர்வு வைக்கணும், நியமன தேர்வு அப்புறம் தானே சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் இந்த எழுபதாயிரம் பேருக்கும் எப்போ வேலை போட்டு அப்போ எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பாஸ் பண்ண, அதுக்கு அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தானே ஜி ஒன் ஃபார்ட்டி நைன் வந்துச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழையும் போஸ்டிங் போடுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தா எவ்வளோ பேர் இருக்காங்க? கம்மி தான். அது ஒரு பதினாறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றேழு, இது ஒரு பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு பேர். ஸோ அப்போ எங்களையும் போஸ்டிங் போடுங்க. அப்போ இவங்கள ஒரு எண்பது எழுபதாயிரம். ஸோ இதில் இதில் எழுதுனவங்களும் இதுலேயும் இருப்பாங்க. அதனால் அதை கால்குலேட் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேரை போஸ்டிங் போட்டதுக்கு அப்புறம் தான் மற்றவங்கள போஸ்டிங் போடணும் அப்படின்றது நியாயமான ஒரு முறை இல்லை. அப்படி போடணும்னா அப்போ பத்து வருஷம் ஆயிரும். உங்களவே இந்த இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணவங்களே போஸ்டிங் போடணும்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு போஸ்டிங் போடலாம். அவ்வளோ போஸ்டிங் இருக்குது, அவ்வளோ பேர் இருக்கீங்க. போஸ்டிங் ஆனால் நமக்கு ரொம்ப கம்மியாக எட்டாயிரம், சாரி ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம்னு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி போடும்போது என்ன நடக்கும் அப்படின்ற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? புரியுதுங்களா? அப்போ என்ன ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னா, நானே கே கேட்குற கேள்வி நீங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கேள்வி அதை தான் அப்போ இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது முறை கிடையாது, அதை நடத்தவும் முடியாது. அதனால தான் திரும்ப திரும்ப கூட்டம் போட்டு பேசி எப்பயுமே ஒரு நீண்ட கால சொல்யூஷன் தான் கொடுக்க முடியும். ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா ஒரு நீண்ட காலத்துக்கு பிரச்சனை இல்லாத தான் கொடுக்க முடியும். ஓகேங்களா? குறுகிய காலத்துக்கெல்லாம் முடிவெடுக்க முடியாது. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இப்போ எல்லாருமே என்ன கேட்கலான்ற பாயிண்ட்டுக்கு வருவோம். அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு பாஸ் பண்ணவங்க அவங்கள பொதுவாக டெட்டில் பாஸ் பண்ண பொதுவாக டெட்டில் பாஸ் பண்ணவங்களை நீங்கள் என்ன பண்ணுங்க, எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி, ஏன்னா வயசில் மூத்தவங்க இருப்பாங்க இல்லையா, ஸோ எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி அடிப்படையில் போடுங்க அப்படின்றது தான் கருத்து. நிறையா பேர் கேட்குற ஒரு கருத்தாக இருக்குது. இது வந்து கண்டிப்பாக எல்லாரும் ஆதரிக்க வேண்டிய ஒரு விஷயம். டெட்டு கண்டிப்பாக டெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணவங்க எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் போடுங்க. இது ஒரு நல்ல ஒரு கோரிக்கை. இதை நிறைவேற்றுறதுக்கு கவர்மெண்ட்டுமே ஒத்துழைக்கணும், சரிங்களா? இதுதான் சரியான முறை. ஆனால் எல்லாரையுமே போஸ்டிங் போட முடியாது, அது நடக்கும் நடக்காது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் கவர்மெண்ட் சொல்யூஷன் கொடுப்பாங்க, மிச்சம் எல்லாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. அதனால் பிளைண்டாக இருக்காதீங்க போஸ்டிங் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் தைரியமாக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறது, எங்களுக்கு போஸ்டிங் போடுங்கன்னு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி ரன் பண்ணலாம், கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கலாம். ஓகேவா? கேட்கலாம். ஆனால் அதை மட்டுமே நம்பி இருக்காதீங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்து. ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிக்கணும், மேற்கொண்டு படித்து போஸ்டிங்கில் போ போஸ்டிங் போகிறதுக்கு முயற்சி பண்ணணும், கேஸும் ஒரு பக்கம் நடக்கட்டும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, அதை நம்பி உட்காந்துருக்காதீங்க அப்படின்றது நம்மளோட கருத்து. ஸோ நம்மளோட எதிர்பார்ப்பும் இந்த employment TET pass plus employment seniority போட்டால் பிரச்சனை இல்லை, போடலாம். ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி கேட்டாச்சு, இதெல்லாம் கொடுக்க முடியாது, இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் பிரச்சனை இருக்குது. தரம் அதாவது அப்போக்கப்போ படிச்சுட்டு நல்ல அப்பப்போ அப்டேட்டடாக இருக்க டீச்சர்ஸ் தான் போடணும், அதனால தான் நாங்கள் இப்படி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வாதம் பண்ணி இப்போ என்ன முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் அப்படின்ற ஒரு ஜீவோ ஆல்ரெடி பாஸ் பண்ணி இப்போ அதுதான் நடப்பில் இருக்குது. அதன்படி தான் இப்போ நியமன தேர்வு நடந்துச்சு, அதன்படி தான் இப்போ போஸ்டிங் போட போகிறாங்க, அதன்படி தான் போஸ்டிங் நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணலாம்னா இதுக்கு முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணி கேஸ் போட்டு நடத்தலாம். ஆனால் இப்போ வரப்போகிற அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாமே நியமன தேர்வை பேஸ் பண்ணி தான் இருக்குமே தவிர ஒன் ஃபார்ட்டி நைனை கேன்சல் பண்ண முடியாது, அது நடக்கவும் நடக்காது. அப்படி பண்ணுறதா இருந்தால் டிஎம்கே வந்து அவங்களோட இதில் சொன்னதுபடி டைரெக்டாக வந்த உடனே கேன்சல் பண்ணி அப்படி போஸ்டிங் போட்டிருக்கலாம். ஏன் அவங்களால போட முடியல அப்படின்னா அது ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது, சரிங்களா? ஸோ அப்படி பண்ண முடியாது. ஸோ இந்த முடிவெல்லாம் யார் எடுக்கிறான்னா சாதாரண ஒரு டீச்சர் எடுக்கிறதில்ல, பெரிய பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க போய் டெட் கவுன்சில்னு ஒன்று இருக்குங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போய் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்து என்ன நடக்குது அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த ப்ரொசீஜர்லாம் நமக்கு இருக்குது. ஸோ அதன்படி தான் எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்கு. இனிமேல் அதன்படி தான் நடக்கும். தொண்ணூறு சதவீதம் மாற்றம் கிடையாது. என்னதான் போராட்டம் நடத்தினாலும் அந்த பாதிக்கப்பட்டவர்களை தவிர வேறு எல்லாருக்குமே போஸ்டிங்கிறது கண்டிப்பாக இல்லை. அது வந்து நம்மளோட வெறும் கனவாக தான் இருக்கும். வேணா இது ஒன்று வேணால் நடக்க வாய்ப்பு இருக்குது, வேறு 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 பாசிபிலிட்டி இல்லை. இது இல்லை அப்படின்னா டேரெக்டாக இனி என்ன அர்த்தம், நியமன தேர்வு மட்டும்தான் வாய்ப்பு, அதை மாற்ற முடியாது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம், நைன்ட்டி பர்சன்டேஜ் கூட வேணாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நியமன தேர்வு தான் அங்கே நடக்கும். அப்போ என்ன சார் நடக்கும் அப்படின்னா, இப்போ நடைமுறையில் இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அறிவிக்கப்பட்ட ஜிஓ ஒன் ஃபார்ட்டி நைன் தான் நடைமுறையில் இருக்குது. அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க, அது கேன்சல் ஆகாதுங்க. இது வந்து நம்ம பண்ணலைங்க, நம்மளை சுற்றி இருக்க ஆந்திரா, சரிங்களா, இதுலேயே கூட கொடுத்துருப்பாங்களே, இது நம்மளோட இந்த ஜிஓ வேணால் உங்களுக்கு லிங்க் அட்டாச் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இது நம்ம மட்டும் ஃபாலோ பண்ணல, நிறையா ஸ்டேட்டில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கூகுளில் ரிசர்ச் பண்ணி பாருங்கள் நீங்களே. நம்மளோட முடிவு இல்லை, பக்கத்தில் ஆந்திரா இதை தான் ஃபாலோ பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. டெட்டு, அதுக்கப்புறம் தகுதி தேர்வு. ஓகேங்களா? ஸோ இதுதான் சொல்யூஷன் சொல்லி முடிவு பண்ணி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிறந்த வல்லுநர்கள் குழு, அது போக நம்ம டிபார்ட்மெண்ட் டீச்சர்ஸில் பெரிய ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ண ஒரு விஷயம். ஸோ இதை தான் இப்போ ஃபாலோ பண்ணுவாங்க. Cancel ஆகிறதுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி பண்ணணும்னு நினச்சிருந்தா நீங்களே யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே பண்ணியிருக்கணும். இந்த எக்ஸாம்லாம் நடத்தியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. Okay, right. So இதன்படி தான் இப்போ போஸ்டிங் போட போகிறாங்க. இதன்படி என்ன அப்படின்னா தெரியாதவங்க கவனிங்க. அதாவது டிடிஎட், அதாவது டீச்சர் ட்ரைனிங் பிஎட் முடித்தவங்க, ஸோ இவங்க வந்து பேப்பர் ஒன்று, இவங்க பேப்பர் டூ அப்படின்ற டெட் எக்ஸாம் எழுதணும். கண்டிப்பாக எழுதி பாஸ் பண்ணியிருக்கணும். டெட்டு பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்படி டிடிஎட்டோ பிஎட்டோ பாஸ் பண்ண மாதிரி இது ரெண்டும் படித்ததுக்கு அப்புறமா டெட்டையும் எழுதி பாஸ் பண்ணணும். ஃபைனல் இயர், இதில் ஃபைனல் இயர் படிக்கிறவங்க கூட அப்ளை பண்ணி டெட் எக்ஸாமும் பாஸ் பண்ணி வச்சுக்கிறணும். அப்படி பாஸ் பண்ணி வச்சவங்களிருந்து தான் அடுத்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். அடுத்த எக்ஸாம் என்ன அப்படின்னா நியமன தேர்வு, அப்பாயின்மெண்ட் எக்ஸாம், அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்கிறாங்க, போட்டித் தேர்வு. ஸோ இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னா, எப்போ கவர்மெண்ட்டில் போஸ்டிங் தேவைப்படுதோ, இப்போ ஒரு ரெண்டாயிரம் போஸ்டிங் sgt வேணும், பிடி அசிஸ்டன்ட் வேணும் அப்படின்னா அந்த போஸ்டிங் தேவைப்படும் போது இந்த எக்ஸாம் நடக்கும். இதை யார் எழுதலாம் அப்படின்னா டெட்டு பாஸ் பண்ணுவாங்க. ஸோ டெட்டு பாஸ் பண்ணவங்க இதை எழுதி போஸ்டிங் போக முடியும். ஸோ இதுதான் இப்போ நடைமுறையில் இருக்குது. இதுதான் வருங்காலத்திலையும் ஃபாலோ பண்ணப்படும். ஓகேங்களா? ஸோ போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அது தெரிஞ்சுக்கோங்க, போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகாது. ஆல்ரெடி சொன்ன அதே போஸ்டிங் தான் இப்போ இப்போ போட போகிறாங்க. எப்போ அப்படின்னா கம்மிங் ஒரு இன்னும் one month to one and half months. First இவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாங்க, பிடிக்கெலாம் லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி sgt ரிசல்ட் வந்துடும், கட் ஆஃப் கொடுத்து லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. அதிகபட்சம் one and half months, September last week, இந்த பூஜா ஹாலிடேஸ் இருக்குல்ல, பூஜா ஹாலிடேஸ், ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அந்த பூஜா ஹாலிடேஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும், போஸ்டிங் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கம்பல்சரி அப்போ ஆள் வேணும், அந்த ஆளை நிரப்பி தான் ஆகணும். புரியுதுங்களா? அந்த போஸ்டிங் யாருன்னா இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி எஸ்ஜிடியாக இருந்தால் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பேர் சொல்லியிருக்காங்கல்ல, அந்த போஸ்டிங் தான் போடுவாங்க. அதே மாதிரி பிடி ஆல்ரெடி சொன்ன அந்த போஸ்டிங் தான் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு, அந்த போஸ்டிங் தான் போடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா தேவைப்பட்டுச்சு ஒரு ஆறு மாதம் கழிச்சு, ஒரு ஒரு வருஷம் கழிச்சுன்னு கூட வச்சுக்கிடுவோமே, ஒன் இயரை தாண்டிட்டா அடுத்த எக்ஸாம் தான். இந்த எக்ஸாமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. இடையிலே ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நெருக்கடியான சூழ்நிலை, போஸ்டிங் வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்களுக்கே செகண்ட் லிஸ்ட் கொடுத்து கூப்பிடலாம், வாய்ப்பு இருக்குது. அப்படி கூப்பிடணும்னா வேண்டிக்கோங்க, அப்படி நடக்கட்டும். பட் இதுதான் இப்போதைக்கு போஸ்டிங். இப்போ இப்போ போட போகிற போஸ்டிங் இதுக்கு மேலே இல்லை, இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ரைட். இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அடுத்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிக்கிறதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணி ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் சரி, படிக்கிறதா ஃபாலோ பண்ண அந்த கேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். அட் சேம் டைம் போராட்டத்துக்கும் கூட போகுங்க, அட்டன் பண்ணுங்க. ஆனால் இப்போ இருக்க நடைமுறையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கு இல்லையா, எப்பயுமே எல்லாருக்கும் தெரியும் எலெக்ஷனுக்கு முன்னாடி போஸ்டிங் அறிவிப்பாங்க. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தாறு சட்டமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லாஸ்ட்டில் அந்த அக்டோபர் ஜ செப்டம்பர் அந்த டைமிங்கில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பழையபடி போஸ்டிங் அறிவிப்பாங்க. அது எக்ஸாம்ஸ் நடக்கும், அதுதான் அடுத்தடுத்த அப்பாயின்மெண்ட்ஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்க போஸ்டிங், இப்போ கன்ஃபார்மாக சொல்லியிருக்க போஸ்டிங் இப்போ வரப்போது, ரெடியாக இருங்க. லிஸ்ட்டில் வரவங்க ரெடியாக இருங்க. மிச்சவங்க திரும்பவும் நல்லா படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறீங்களோ அப்போ தான் போஸ்டிங் போக முடியும். இல்லை சார் எல்லாம் படிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் வேலையை ஸ்கிப் பண்ணாமல் வேலை ஒர்க் பண்ணுங்கள். வேலையை பார்த்துக்கிட்டே உங்களால் படிக்க முடிஞ்ச அளவு படிங்க. பட் அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. இதுக்காக டெடிக்கேஷனாக நல்லா படித்தா தான் வேலைக்கு போக முடியும். இல்லைன்னா இன்னும் நிறையா பேர் இருக்காங்க, பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு நல்லா படித்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன் பிஜிடிஆர்பி படிக்கிறவங்க போதுங்க. பிஜிடிஆர்பி படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதான் ஷெடியூல், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருப்பாங்க. ரெண்டாவது வருஷம் அப்போ எக்ஸாம் என்ன வருதோ அதை எழுதி பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகேவா? ஸோ பிஜிடிஆர்பி ரெண்டு வருஷமாக படித்த யாருமே ஃபெயில் ஆனதாக சரித்திரம் இல்லை. அதாவது நல்லா படித்தவங்க. எங்கள் பொதுவாக நம்ம இந்த டீச்சர் செக்டார்லாம் நம்ம இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணதை வச்சு சொல்கிறோம், ஒழுங்காக கரெக்டாக ஃபாலோ பண்ணி படித்தவங்க வேலைக்கு போய்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் பிஜி நடந்துகிட்டு இருக்கு, கரெக்டாக பி பிஜியை மட்டும் கனெக்ட் பண்ணி உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக பிளான் பண்ணணும். நமக்கு கவர்மெண்ட் போஸ்டிங் வேணுமா, நம்மளோட ஷெடியூல் படி படிக்க முடியுமா அப்படின்றத ஃபாலோ பண்ணி கரெக்டான ஒரு திடமான ஒரு முடிவு எடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி வேலைகளை கூட பார்க்கணும். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி வேலைனா என்ன, நீங்கள் sgt படிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட சிலபஸ் என்னவோ அது சம்மந்தமாக, அப்போ ஸ்கூல் சிலபஸ், அப்போ ஸ்கூலுக்கு கூட போக தேவையில்லை. ஈவினிங் டியூஷனில் நீங்கள் கிளாஸஸ் எடுத்தாலே, டியூஷன் சொல்லி கொடுத்தாலே அதுவே உங்களுக்கு படிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். டியூஷன் சேலரி வச்சுக்கிட்டு ரன் பண்ணிவிட்டு மார்னிங்லேருந்து ஈவினிங் வரை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணணும். எஸ்ஜி பிடி அசிஸ்டன்ட் படிக்கிறேன் சார், ug trb பிஜிடிஆர்பி படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு காலேஜில் லெக்சரராக ஒர்க் பண்ணணும். அப்படி ஒர்க் பண்ணால் அந்த சிலபஸை கவர் பண்ணிட்டு வருவீங்க. இல்லை அப்படின்னா அதுக்கான டியூட்டோரியல் கிளாஸஸ் இருக்குது, ஏன் சென்டர்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் அந்த எக்ஸாம் நடத்துகிற சென்டர்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மூவ் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஓகே, ஸோ உங்களுக்கு என்ன உங்களுக்கு உங்கள் சுச்சுவேஷன் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி படிக்கிறதுக்கு பாருங்கள். ஓகே, இதுதான் நடைமுறை, இதுதான் ஃபாலோ ஆகும். நைன்டி நைன் பர்சன்டேஜ் மாறாதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் போஸ்டிங் கிடைக்கும். அப்படி கொடுக்குறதா இருந்தால் எல்லாருக்குமே கிடைக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி Cancel ஆச்சுன்னா எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் தான் வரணும், அதுக்கு வாய்ப்பே இல்லை. கேன்சல் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணியிருந்தால் ஏற்கனவே பண்ணியிருப்பாங்க, இந்த எக்ஸாம் நடந்திருக்காது. சரிங்களா? ஸோ புரிஞ்சுக்கோங்க, நல்லபடியாக படிங்க, நல்லபடியாக படித்து போஸ்டிங் போகணும். எல்லாருமே அரசு ஆசிரியர் ஆகணும், அதுதான் நம்மளோட எண்ணமும். நல்லபடியாக படிங்க. வாழ்த்துக்கள். Thank you.